ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் செந்தில் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி காட்ட போகிறது என்னென்னா, டம்ப் யார்ட் ட்ரிப்புக்காக போகிறோம். இன்றைக்கி டம்ப் யார்ட் ட்ரிப்னா நம்ம வீட்டில் இருக்க கழிவுகள்லாம் கொண்டு போய், கழிவுகள்லாம் அதிகமாக இருக்குது, கார்டன் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு அதோட வேஸ்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் கொண்டு போய் டம்ப் யார்டில் கொட்ட போகிறோம். ஸோ அது என்ன பண்ணுறோன்ட்டு இப்போ காமிக்க போகிறோம் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் சில செடிகள்லாம் கட் பண்ண வேண்டியது, கட் பண்ணிவிட்டு அதில் அந்த இங்கே பாருங்க ட்ரைலரு, ட்ரைலரில் ஆட் பண்ணி எல்லாத்தையும் லோட் பண்ணிவிட்டு கொண்டு போய் நம்ம காரில் கட்டி கொண்டு போய் அதில் டம்ப் யார்டு கூப்பிட்டு போகிறோம். அவங்கள பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே வந்து எக்ஸ்ட்ரா இருக்க மரச்ச இந்த எக்கா பிளான்ட்டை வந்து கட் பண்ணி நம்ம ட்ரெய்லரில் ஏற்றிட்டு கொண்டு போக போகிறோம். ஸோ அதனால் இதை கட் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் பாருங்கள், நான் வச்சுருக்கேன் இந்த எக்யூப்மெண்ட்ஸு. இதுதான் பவர் ஆக்ஸா. இது பவரில் க ஒர்க் ஆகுறது, நம்ம கையை கொண்டு கட் பண்ண தேவையில்லை. இந்த பாருங்கள், இது அமுத்தோம்னா இதாகும். இதை வச்சு இப்போ பெருசாக இருக்க செடியை மட்டும் கட் பண்ணிவிட்டு, இது ஃப்ரண்ட்டில் இருக்க இந்த சின்ன ஹைட்டு கம்மியாக இருக்கிறத மட்டும் விட்டுட்டு மிச்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி கொண்டு போய் டம்ப் யார்டில் போட போகிறோம். ஓகேவா, பார்ப்போம். கட் பண்ணி போட்டாச்சு பாருங்கள். இப்போ அதை ஒரு ரெண்டாக கட் பண்ணி திரும்பி நம்ம ட்ரெய்லருக்கு சைஸ்க்கு ஏற்றப்பல கட் பண்ணி போட்டுக்கிட்டோம்னா நம்ம ட்ரெய்லரில் வச்சு எடுத்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு கட் பண்ணிவிட்டு, ட்ரெய்லர் ஏற்கனவே ஃபுல்லாகிடுச்சு. ஸோ நம்ம செகண்ட் ட்ரிப்பும் போக வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட் ட்ரிப்பில் இதை முடிஞ்ச அளவுக்கு லோட் பண்ணி கொண்டு போயிட்டு உங்களுக்கு அங்கே காமிக்கிறேன் எங்கே போடணும் எது போடணுன்ட்டு. அங்கே செப்பரேட் வேஸ்ட் வேஸ்ட்டு போடுற இடம் இருக்குது. ரீசைக்கிள் போ திங்ஸ் எல்லாம் போடுறதுக்கு ஒரு இடம், க்ரீன் வேஸ்ட் போடுறதுக்கு ஒரு இடம், ப்ளஸ் ரப்பிஷை போடுறதுக்கு ஒரு இடம் இருக்குது. ஸோ அதை நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ட்ரெய்லரில் நான் லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து ரெட் கலர் லிட் இருக்கிறது வந்து ரப்பிஷ் பின்னு. இந்த க்ரீன் லிட் லிட் இருக்கிறது வந்து க்ரீன் வேஸ்ட்டு, லைக் மூவ் பண்ணிவிட்டு கிராஸோட வேஸ்ட்டு, செடிங்களோட வேஸ்ட்டு எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். எல்லோ லிட் இருக்கிறது வந்து ரீசைக்கிள் பின்னு. இதில் வந்து வெறும் ரீசைக்கிள் கூடிய ஐட்டம் மட்டும்தான் போடணும். பட் ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாத்துலேயுமே க்ரீன் வேஸ்ட்டை போட்டு கொண்டு போய் அங்கே போய் டம்ப் பண்ண போகணும். ஸோ அதனால் எல்லாத்துலேயுமே நான் க்ரீன் வேஸ்ட் தான் வச்சுருக்கேன். பட் ஆனால் நம்ம எவ்ரி தேர்ஸ்டே வந்து இங்கே வந்து வீட்டிலே வந்து கலெக்ட் பண்ணுவாங்க.
கொஞ்சம் ரெண்டு மூணு செடியை மட்டும் வெட்டி ட்ரெய்லர் நிறைஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நிரப்ப முடியாது. ஸோ அதனால் இப்போ வந்து இந்த ட்ரெய்லரை நம்ம காரில் கட்ட போகிறோம். காரை பேக்கில் பாருங்கள், டோபார் இருக்குது பாருங்கள். இதுக்கு பேர் தான் டோபார். டோபார் இது. இதை அதில் அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம டம்ப் யார்டுக்கு போக போகிறோம். அந்த எப்படி அட்டாச் பண்ணுறதை உங்களுக்கு காமிக்கிறேன், பொறுத்து இருந்து பாருங்கள். ஓகேவா? கார் இப்போ வெளில எடுக்க போகிறேன். வெ வெளில எடுத்து வந்து ரிவர்ஸ் எடுத்து வந்து அதில் ஜாயின் பண்ண போகிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ட்ரெய்லர் ஃபுல்லாக நிறச்சாச்சு. இப்போது நான் ஏற்கனவே நேற்று சாயந்தரமே எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் லோட் பண்ணி வச்சுட்டேன். பட் இன்னைக்கு காலையில் கொஞ்சம் ரெண்டு மூணு செடியை மட்டும் வெட்டி ட்ரெய்லர் நிறைஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நிரப்ப முடியாது. ஸோ அதனால் இப்போ வந்து இந்த ட்ரெய்லரை நம்ம காரில் கட்ட போகிறோம். காரை பேக்கில் பாருங்கள், டோபார் இருக்குது பாருங்கள். இதுக்கு பேர் தான் டோபார். டோபார் இது. இதை அதில் அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம டம்ப் யார்டுக்கு போக போகிறோம். அந்த எப்படி அட்டாச் பண்ணுறதை உங்களுக்கு காமிக்கிறேன், பொறுத்து இருந்து பாருங்கள். ஓகேவா? கார் இப்போ வெளில எடுக்க போகிறேன். வெ வெளில எடுத்து வந்து ரிவர்ஸ் எடுத்து வந்து அதில் ஜாயின் பண்ண போகிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது பாருங்கள், இதான் ட்ரெய்லரு. இதை இது ட்ரெய்லரோட லாக். இது நேற்று நைட்டு நான் இங்கே நிப்பாட்டிட்டு போயிருந்தேன். ஸோ அதனால் லாக் பண்ணிட்டு வச்சுட்டு போவோம். எப்பயுமே நாங்கள் ட்ரெய்லரை வந்து ஷெட்டுக்குள்ளே தான் விடுவோம். இது நேற்று நைட்டு இதை ட்ரப்பிஸ்லாம் லோட் பண்ணியிருந்தனால வெளியில் விட்டுருந்தேன். ஸோ அதை லாக் பண்ணிட்டு போயிருந்தேன். ஸோ இதை அன்லாக் பண்ணுறேன். இதுக்குரிய லாக் கீ இது. ஓகே, இதை அன்லாக் பண்ணியாச்சு. இப்போ இந்த இது தேவை கிடையாது நமக்கு. இதை இப்போ வீட்லேயே வச்சுட்டு போயிடுவோம். வந்ததுக்கப்புறம் லாக் பண்ணிக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ காரை வெளியில் எடுத்துகிட்டு ரிவர்ஸில் கொண்டு வந்து இந்த ட்ரெய்லரை லாக் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இப்போ காரை வெளில எடுக்கிறோம் ஷெட்டிலேருந்து. இது என் ஒய்ஃபு, இவங்க மேகலா இவங்க பேர். ரிவர்ஸில் போயிட்டு திரும்பி மேலே ஏறி வருவாங்க. இது கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்குது நம்ம டிரைவே வந்து. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டணும். இதை கார் வாங்கும் போதே நாங்கள் டோ பார் வச்சு அட்டாச் பண்ணி தான் வாங்கினோம். ஏன்னா ட்ரெய்லர் வாங்குகிற ஐடியா இருந்தது எங்களுக்கு. ஸோ அதனால் அட்டாச் பண்ணி தான் அதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணி டோ பார் அட்டாச் பண்ணி தான் வாங்கினோம். வராங்க பாருங்கள், கார் ரிவர்ஸில் வந்துட்டு இங்கே கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து நான் எப்படி லாக் பண்ணுறதுன்றது காமிக்கிறேன் உங்களுக்கு. அட்டாச் பண்ணுறது ட்ரெய்லரை காரோட எப்படி அட்டாச் பண்ணுறதுன்றதை காமிக்கிறேன். டோ பார் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. இருந்தாலும் நம்ம இதை கொண்டு போகணும். இன்றைக்கி கொண்டு போய் டம்ப் பண்ணிடுவோம். அது வரணும். வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த இந்த ஜாக்கி வீலை வந்து கீழே இறக்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போய் உட்காந்துரும். இது இப்போ இறக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக உட்காந்துரும். ஆட்டோமேட்டிக்காக உட்காந்ததுக்கப்புறம் இதை லிஃப்ட் பண்ணிவிட்டு இதை தூக்கி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு ஜாக்கி வீல் தேவை கிடையாது. ஸோ இப்போ இதை லாக் பண்ண போகிறோம். லாக் பண்ணிவிட்டு இந்த பின்னை போட்டு விட்டோம்னா இதுலேருந்து வெளில வராது. இப்போ இது என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லைட்டுக்குரியது. இதுக்கு மட்டும் இந்த லாக் மட்டும் சேஃப் கிடையாது. ஸோ அதனால் இந்த செயினையும் போட்டு நம்ம காரில் இந்த ஹோல் இருக்குது பாருங்கள், இதில் வச்சு இந்த கப்பல் வச்சு லாக் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிட்டோன்னா ஸோ டபுள் சேஃப். இது இது இதில் போகாது மகளா, இந்த இதில் எடுத்துக்கோ. இந்த ஒயர் பாருங்கள். இந்த ஒயர் எதுக்குன்னா, இந்த எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் எதுக்குன்னா பின்னாடி லைட்டு எரியும் நமக்கு, இண்டிகேட்டர் போடுறதுக்கு, ஸ்டாப் லைட்லாம் எரியதுக்காக இந்த இது. ஸோ நம்ம whenever we press the brake light, so it will show off outside as well, so the people can uh, easily see. இந்த கனெக்ஷன் கொடுத்தாச்சு, இந்த ஒயர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஸோ நம்ம இப்போ everything is set to go. Before we start, we need to check the brake lights and the indicators. Make sure the um, the cages are closed. Close பண்ணி லாக் பண்ணியாச்சு. ஸோ இதை ஓப்பன் பண்ண முடியாது. அதே டைமில் நம்ம போகும்போது ஹைவேல போவோம். ஹைவேல போகும்போது இதில் எதுவுமே பறக்கக்கூடாது. பறக்காமல் இருக்கிறதுக்கு மேலே ஏதாவது கவர் பண்ணணும். பட் இதை எதுக்கு கவர் பண்ணலன்னா இது ஹெவியாக இருக்குது இந்த செடிங்கெல்லாம். ஸோ பறக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. அதே டைமில் இந்த லிட்டெல்லாம் பாருங்கள். இந்த லிட்டெல்லாம் நான் வந்து வாய் வந்து இந்த டைரக்ஷனில் வச்சுருக்கேன். ஸோ காற்று நம்ம இப்படி போகும்போது காற்று இப்படி தான் அடிக்கும். ஸோ அதனால இது திறக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் ஆனால் இது இந்த டைரக்ஷனில் இப்படி வச்சிருந்தேன்னா காற்று திறந்து விட்டுரும். ஸோ அப்போ வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால இந்த டைரக்ஷனில் வச்சிருக்கேன். எல்லா லிட்டுமே ஃபேஸிங் that வை போட்டிருக்கேன். இண்டிகேட்டர் செக் பண்ணிக்கோங்க. இந்த லைட் எரியுது பாருங்கள். இண்டிகேட்டர் ரைட் லைட் எரியுதா? So it's working. I show இதை லைட் எரியுதா?
Yeah.
Okay, I'm going to press the um, uh, brake light, so make sure it's working.
Sure.
யோ. ம் ஓகே.
ஓகே, சேஃப்டி வந்து இங்கே ஆஸ்திரேலியாவில் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம எது கேரி பண்ணி கொண்டு போனாலும் இல்லை டிரைவ் பண்ணும் போதும் நம்ம எல்லாமே சேஃப்டி, நமக்கும் சேஃப்டி, மற்ற அதர் ரோடு யூசர்ஸ்க்கும் ரொம்ப சேஃபாக இருக்கான்னு பார்த்து தான் ஓட்டணும். இல்லாட்டி நமக்கு ஹெவி ஃபைன் வீட்டுக்கு வரும். ஸோ அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக எல்லாமே லாக் ஆகிருக்கா எல்லாமே செக் பண்ணிட்டு தான் நம்ம காரை எடுக்கணும். So everything is good now. So we are ready to go. கிளம்புறோம். எல்லாம் சீட் பெல்ட்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்ப்போம். இது நல்லா ரெய்னி டே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. இருந்தாலும் நம்ம போகிறோம் டம்ப் யார்டுக்கு. பார்ப்போம் வாங்க, உங்களுக்கு போகிற வழியிலையும் காமிக்கிறேன், சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்கிறேன் என்னென்ன பண்ணணும் எது பண்ணணுன்ட்டு. நம்ம இப்போ போகிறது வந்து நம்மளோட கவுன்சில் இப்ஸ்விச் கவுன்சிலுக்கு போகிறோம். அந்த கவுன்சிலுக்கு போனோம்னா நமக்கு ச எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்றது வேறு ரேட்டு. வேறு கவுன்சில் ஆளுங்க வந்து இந்த கவுன்சிலுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்குரிய ரேட்டு வேறு. ஸோ நம்ம போகிறது வந்து இப்போ இப்ஸ்விச் கவுன்சிலுக்கு போகிறோம். ஸோ நம்மளோட டிரைவிங் லைசன்ஸ் காமிக்கணும், அதில் நம்ம வீட்டோட அட்ரஸ் இருக்குது. ஸோ அதனால அவங்க இந்த கவுன்சிலுக்குரிய சார்ஜ் மட்டும் பண்ணுவாங்க. பார்ப்போம் வாங்க. பாருங்கள், இதுதான் நம்மளோட ஏரியா. இங்கேருந்து இப்போ போயிட்டு இருக்கோம் டம்ப் யார்டுக்கு. இந்த ஏரியாக்குள்ளே போகும்போது நமக்கு ஃபிஃப்டி ஜோனில் தான் போகணும் நம்ம. இது ரெசிடென்சியல் ஏரியான்றனால ஸ்பீடு ஐம்பதில் தான் போகணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. ஸோ கேர்ஃபுல்லாக போகணும். அது நம்ம ட்ரெய்லர் வேறு கட்டியிருக்கோம், மழை வேறு பெய்யுது. ஸோ சேஃபான ஸ்பீடில் மட்டும் போனால் போதும் நமக்கு. ஃபிஃப்டினா ஃபிஃப்டிலேயே போகணும்னு அவசியம் கிடையாது. அன்சேஃபாக இருந்ததுன்னா அதை விட கம்மியாகவும் போகலாம். ஓகே பாருங்க, இது ரவுண்ட் அபவுட். ரவுண்ட் அபவுட்டில் வந்து வெயிட் பண்ணி கிவ் வே பண்ணி கொடுக்கிறது போகணும். அது இப்போ நம்ம சிக்னல் நின்றுட்டு இருக்கோம். க்ரீன் லைட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நான் கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு நான் காமிக்கிறேன். அந்த ஃபார்ட்டி சிம்பிள் தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ஸ்கூல் ஜோனு. ஸ்கூல் ஜோனில் கீழே டைமிங் போட்டிருக்காங்க பாருங்கள், seven to nine, two to four போட்டிருக்காங்கல்ல. So அந்த டைமில் நிச்சயமாக ஃபார்ட்டியில் மட்டும்தான் போயாகணும், ஸ்கூல் டைமின்றனால சேஃப்டிக்காக. ஓ ரெஸ்ட் ஆஃப் the time நம்ம நார்மல் ஸ்பீடில் சிக்ஸ்டி ஜோனில் போகலாம். இது நார்மல் ரோட்ஸில் எப்போயுமே இங்கே வந்து சிக்ஸ்டி ஜோன் தான். ரோடு ஒர்க்கும் ப்ளஸ்ஸு ஸ்கூல் ஹவர்ஸ்லேயும் ஃபார்ட்டி ஜோன் போட்டிருப்பாங்க. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ரோட் ரூல்ஸை எப்பயுமே இங்கே ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கேற்றாப்புல போகலாம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து சிக்ஸ்டி போட்டிருக்காங்களா, இங்கேருந்து நம்ம சிக்ஸ்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து சிக்ஸ்டி ஜோனில் போகலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பஸ் எங்கே இருக்குன்னு பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே போர்டு பாருங்கள், ஐசிசி போட்டிருக்குல்ல, Ipswich City Council Riverview Recycling and Refuse Centre இருக்குல்ல. இப்போ அங்கே வந்தாச்சு. இங்கே போர்டு பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடில் இந்த க்ரீன் கலர் போர்டு இருக்குது பாருங்கள், Riverview Recycling and Refuse Centre entrance இருக்குல்ல. நம்ம என்ட்ரன்ஸில் நுழைய போகிறோம். இந்த ஏத்தாப்புல ஒரு கார் வருது, அந்த காரை வில் விட்டுட்டு நம்ம இதுக்குள்ளே போகிறோம். இதில் தான் என்னென்ன ரீசைக்கிள், என்னென்ன வேஸ்ட்டு, க்ரீன் வேஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ ரேட்டு, டைமிங் போட்டிருக்காங்க பாருங்கள். Open seven days seven to five P M அதெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ கேமரா எல்லா இடத்துலையும் இருக்கும். நம்ம என்ன எடுத்துகிட்டு போகிறோம், இது பண்ணணுன்ட்டு. இங்கே வெய் பிரிட்ஜுக்கு கேட் போட்டிருக்கா, பூம் கேட் போட்டிருக்குல்ல. இப்போ நம்மளை உள்ளே விடுவாங்க. அங்கே போய் வெய் வெயிங் மிஷினில், வெயிங் பிரிட்ஜில் போய் நிற்கணும். அவங்க வெயிட் போட்டுட்டு நம்மக்கிட்ட சார்ஜ் பண்ணிவிட்டு நம்மளோட டிரைவிங் லைசன்ஸ் அவங்ககிட்ட காமிக்கணும். ஸோ நம்ம அட்ரஸை பார்த்துக்குவாங்க, எந்த ஏரியாவிலேருந்து வராங்கன்ட்டு. அதுக்கேற்றப்ப சார்ஜ் பண்ணுவாங்க. All done?
All good, yeah. And there's and there's an upgraded map as well.
Thank Oh, okay. Thank you very much.
Okay, because Green Waste has moved.
Oh, this side? Where the...
Yeah, so so still turn left at the arrow, follow that down and around.
Yeah, yeah, yeah. Thank you very much.
Okay.
<laughs> Green waste போ இருக்க இடத்துக்கு போகணும். இங்கே போட்டிருக்காங்க, ஏரோ மார்க் போட்டிருக்காங்க பாருங்க, க்ரீன் வேஸ்ட்டுன்ட்டு. அந்த இடத்துக்கு நம்ம இப்போ போகிறோம்.
கீழே அந்த ரோட்டில் அந்த க்ரீன் கலர் போட்டிருக்காங்க பாருங்க. க்ரீன் கலர் வேஸ்ட்டுக்கு போகிற, க்ரீன் வேஸ்ட் போகிறதுக்கு க்ரீன் கலர் ரோடு ஏரோ லைன் போட்டிருக்காங்கல்ல. ஓ, அது இங்கே தான் ஏற்கனவே க்ரீன் வேஸ்ட்லாம் இங்கே தான் போட வேண்டியது. இடத்த மூவ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க அந்த லேடி. ஸோ இங்கே மூவ் பண்ணியிருக்காங்க. இதை இங்கே ஏரோ மார்க் போட்டிருக்காங்க பாருங்க, க்ரீன் வேஸ்ட்டுன்ட்டு. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். இப்போ இப்போ நம்ம வந்து ரிவர்ஸில் எடுத்துகிட்டு போய் இறக்கி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கஷ்டம்தான். இது மழை பெய்யறதுனால ரோடு ரொம்ப மண் மட்டியாக இருக்குது. ஸோ அதனால் இதை பார்த்து தான் பண்ணணும். ஓகே, பார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இறங்கி அந்த குப்பையெல்லாம் கீழே இறக்கி தள்ளணும். இறக்கி தள்ளிட்டு நம்ம போக வேண்டியதான். பார்ப்போம் வாங்க. நம்ம வாங்க, இங்கே தான் இதை போட போகிறோம். எல்லாத்தையும் எடுத்து போட்டு போடுறாங்க பாருங்க. ஏற்கனவே போட்டு இதை போட்டு போக வேண்டியதான். நம்ம இன்னொரு டேர்ன் வர வேண்டியது இருக்கும். இன்னும் வீட்டில் நிறைய வேஸ்ட்டுங்க இருக்குது, க்ரீன் வேஸ்ட்டு. ஸோ அதெல்லாம் எடுத்து வந்து போட வேண்டியது இருக்கும். மேபி இன்னைக்கு கிடையாது, இன்னொரு நாள் வர வேண்டியது இருக்கும். பார்ப்போம்.